வக்பு வாரியம்ங்கிறது எப்படி இந்து சமய அறநிலையத்துறை வந்து கோவில்களுக்கு அத்தாரிட்டியோ அது மாதிரி அந்த சொத்துக்களை பாதுகாக்கிற ஒரு இஸ்லாமிய வழிபாட்டு ஆலயங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கிற ஒரு அமைப்பு தான் வக்பு வாரியம். அது அரசின் கீழே தான் செயல்படுது. அதனுடைய தலைவர் வக்போர்டு சேர்மனாக நவாஸ் கனி இருக்கிறாரு. அந்த சிக்கந்தர் தர்கா என்று சொல்லக்கூடியது வந்து வக்போர்டினுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அப்ப அவருக்கு வந்து ஆய்வு செய்யறதுங்கிறது எப்படின்னா, சேகர் பாபா வந்து நீ வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகாத அல்லது ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகக்கூடாது நீ அப்படின்னு நம்ம எப்படி சொல்லக்கூடாதோ சொல்ல முடியாதோ, அறநிலையத்துறைக்கு உட்பட்ட ஒரு கோவிலுக்கு சேகர் பாபு போறது ஆய்வுக்கு போறது எப்படியோ அது மாதிரி வக்போர்டினுடைய சொத்துக்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு தர்காவுக்கு அவர் ஆய்வுக்கு போறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கிறது.
உரிமை இருக்குது. ஆனா இது இல்ல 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 நான் சொல்றேன் எது எது எதை நான் மா மறுத்துக்கு சொல்றேன், நான் என்ன போகக்கூடாதுன்னா, அவர் இயல்பா ஒரு கோயில் இருக்கு, எவ்வளவோ தர்காக்கள் இருக்கின்றன, எவ்வளவோ மசூதிகள் இருக்கின்றன, அதுல எல்லாம் ஆய்வு பண்ண போறதை நம்ம தப்புன்னு சொல்லலை.
ஆஹ் அது போகவே கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய ரைட்ஸ்ல தான் அது இருக்கு.
இந்த ஒரு ராஜபாளையத்திலிருந்து ஒருத்தர் மேலே போடுறத தடை செய்யறத ஆய்வு பண்ணணும்னா அங்க அங்க தர்கால போய் ஆய்வு செய்- இப்ப தர்காவுடைய சொத்துக்கோ வேற எதுக்கோ ஒரு பாதகம் வந்திருக்குது, அதுல ஏதோ ஏதாவது அதுல அந்த பெயிண்ட் அடிச்ச மாதிரி ஏதோ நாங்கள் அதுல பண்ணி வச்சுட்டாங்க அப்பன்னா நிச்சயமாக அவர்கள் போ போக வேண்டும். அதுல தப்பு இல்லை.